Thursday morning ஒரு 10:30 போல் இருக்கும். ஒரு மாதிரி தூக்கமாக இருந்தது, சோம்பேறியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். வந்துட்டு பொட்டு மட்டும் வச்சுட்டு ஆளுங்களுக்கு தொல்லியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்னாஊத்தி பொங்கினேன். ஒன்னாஊத்தி பொங்குறது தான் அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு சாப்பிட்றது ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ரெசிபி வேணால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் கிச்சன் அடுப்பெல்லாம். அது சாப்பாடு செஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே டஸ்ட்டாக இருந்தது. சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கிச்சனையும் கையோட லைட்டாகவே தொடச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால எப்படியும் ஈவினிங் போல் கையோட தொடச்சிட்டு தான் படுப்பேன். ஸோ லைட்டாக மட்டும் தொடச்சிட்டு ஜாமான்லாம் விளக்கி வச்சிட்டேன், கிச்சனையும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெளியிலலாம் போய் பார்த்தா கோலம் போடுறப்பெல்லாம் செட்டாகவே ஆகலை. செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் நான் பின்னாடி வாசலில் வந்து கோலம் போடுவேன். அந்த டைமில் இந்த புல்லெல்லாம் முளைச்சிருக்கிறதுனால ஒன்றுமே செட் ஆகலை கோலம் போடுறதுக்கு. சரி கையோட இன்றைக்கி அதை தலை தொத்தி எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு அதை தலை தொத்திட்டு இருந்தேன். என்ன தான் நம்ம இப்போ தலை தொத்தி அதை க்ளீன் பண்ணி வச்சாலும் ரெண்டு மழை தூறினா போதும், உடனே அது எங்கேருந்து தான் கிளம்புதுனே தெரியாது, அவ்வளோ பெருசாக வளர்ந்துடும். என்ன பண்ணுறது? அப்புறம் தலை தொல்லி மருந்து அடித்தாலும் அது ரெகுலராக அடிக்கிறதுக்கு இல்லை, எப்போனா ஒரு டைம் தான் அதை தொல்லியில் அடிக்கிறப்ப தான் இந்த தலை தொல்லி அடிப்போம். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்ட மாதிரி தான் வாசல் பார்த்தா நல்லாவே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட ஒரு லைக்கும் போடுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.